ஒரு வாரம் கழிச்சு அவங்க அப்பாவோட அண்ணன் வந்தாருன்னு.
ம்.
எங்கடா உங்க அப்பா, எங்கடா உங்க அம்மானார். சொன்னாம் பாருங்க, பேய் ஆபீஸ் போயிருக்கு, பிசாசு குளிக்க போயிருக்கு, தண்டமே வா முண்டத்துல உட்காருன்னா. இனி ஒரு பிறவிலும் உன் வீட்டு வாசல்ல கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு தலை தெறிக்க ஓடினானே.
மானமுள்ள பெரியப்பன்.
உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, என்ன தெரியுங்களா, வாழ்க்கையில பேசுவதற்கு முன் சிந்தித்து பேசுங்கள்னு பெரியவங்க சொல்றாங்க.
ம். ஆஹா.
ஏன் திங்க் பிஃபோர் you speak. என்ன காரணம் தெரியுங்களா?
ஆ.
பேசுகிற வரை வார்த்தைகள் நமக்கு அடிமை, பேசிவிட்டால் அந்த வார்த்தைகளுக்கு நாம் அடிமை அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தையில நிதானம் இருக்கணுமா இல்லையா?
ஆஹா. ஆ.
நம்ம பசங்கங்கிற படத்துல சூர்யா தாங்க சொல்லுவாரு, தயவு செய்து குழந்தைகளிடத்துல நல்ல வார்த்தைகளை பேசணும். ஏன் தெரியுங்களா? குழந்தைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, அவர்கள் கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள் அப்படின்னு சொன்னா வைரமுத்து சார் ஒரு பாட்டு கொடுப்பாருனே, என்ன தெரியுங்களா?
ம்.
எப்படி வேணாலும் வாழ்க்கை இருக்கலாம், நல்லதை நாம எடுத்துக்கணும்னு சொன்னார்.
ஆஹா.
செல்லுகமா விட்டு கொடுக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டா உண்மையா சொல்றேங்க, யார் தெரியுங்களா?
ம். ம்.
ஆண்கள் தான் விட்டு கொடுத்து வாழ்றாங்க.
வா.
நான் இது உண்மைன்னா சொல்லுங்க, ஒரு வீட்டுல நடந்ததுன்னு கண்ணதாசனை இதை ஒரு கவிதையாக ஒரு கதையாக எழுதினார்.
ஆ. அப்படியா?
ஆமாண்ணே, வயசான அப்பா, இதை சொல்லி நிறைவு பண்றேனே.
ஆ. சரி.
வயசான அப்பா படுத்த படுக்கையா இருக்காரு.
ஆ.
ஏன்னா நிறைய பெரியவங்க இருக்காங்க, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அண்ணன் தலைமையில நடக்கிற இந்த நிகழ்ச்சியில வாழ்க்கைக்கு எடுத்து செல்லுகிற நல்ல கருத்துக்கள் இருக்குங்கிற நம்பிக்கையில இருக்காங்கல்லண்ணே, அதுக்காகவே சொல்றேன்.
அருமை அருமை அருமை.
வயதான அப்பா படுத்த படுக்கையா இருக்காருங்கய்யா. மருமக சொல்றா, இந்த பாரியா கணவனை பார்த்து, உங்க அப்பனுக்கு கைகால் வரல, படுத்த படுக்கையா இருக்காரு, எல்லாமே படுக்கையில தான் நடக்குது, உங்க அப்பனுக்கு ஊழியம் செய்யறதுக்காக எங்க அப்பனாத்தான் உனக்கு கட்டி கொடுக்கல, ஒன்னே ஒண்ணு செய்ய, பக்கத்துல ஆறு ஓடுது, ஆத்துல தண்ணி ஓடுது, உங்க ஒப்பனை தூக்கி அதுல போடுன்ட்டாய்.
காவிரி ஆத்துலையா?
ஆமா, பள்ளிப்பாளையம் பக்கத்துல ஆத்துல போடுன்ட்டான்.
ஆ.
உடனே இவன் போனான் மனைவிட்ட, அப்பா பொண்டாட்டி இப்படி சொல்றாப்பான்னா.
ஆ. ஆ. ஆ.
இப்பதாங்க ஆண்கள் ஒரு குடும்பத்தினுடைய வெற்றிக்கு எப்படி இருக்காங்கன்னு பாருங்க.
ஆ.
ஆத்துல போடணும். அப்பா சொன்னார், மகனே நான் வாழ்ந்து முடித்தவன், நீ வாழப் போகிறவன், வாழ்ந்து முடித்த என்னால் வாழப் போகிற உனக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம் ஐயா, கொண்டு போய் போடுனாங்க.
ஆ.
அந்த மகராச கொண்டு போய் போடுன்னா எடுத்துட்டான் அப்பனை.
ம்.
எடுத்து கொண்டு போய் அப்படியே ஆத்துல போடலாம்னு போகும்போது ஒரு சத்தம், மகனே அப்படின்னாரு. ஏப்பா தயவு செய்து ஆத்துல இந்த இடத்துல போடாதடா, ஒரு பத்தடி தள்ளி அந்த பக்கம் போடுனார் அப்பா. ஏப்பான்னா, எங்க அப்பனை நான் இங்கதான் போட்டேன்னாரு அவரு. பரம்பரை பரம்பரை அப்பனை ஆத்துல போட்டிருக்காங்க.
ம்.
நான் கேட்கிறேன், கண்ணதாசன் தான் சொன்னா, பெண்டாட்டி சுள்ளெரும்பு, பிள்ளைகள் சுல்லானி, சுல்லானிக்கும் சுள்ளெரும்புக்கு மத்தியில் சுகம் பெறுவது எக்காலம்னு கேட்டான் நடுவர் அவர்களே.
ஆஹா. ம்.
உறவுகளை நேசிக்கக்கூடிய தன்மை ஆண்கள்ட்ட இருக்கு.
ம்.
அதனாலதான் கண்ணதாசன் சொன்னா, படித்திருந்த தன்னை தேடி வந்த, தன்னை மணந்து கொண்ட மனைவிக்கு எது பிடிக்கும், தனக்கு பிறந்த மகனுக்கு எது பிடிக்கும், தனக்கு பிறந்த மகளுக்கு எது பிடிக்கும், தன் தாய்க்கு எது பிடிக்கும், தன் சேய்க்கு எது பிடிக்கும், தன் தகப்பனுக்கு என்ன பிடிக்கும் என்று அடுத்தவர்களுக்கு பிடித்ததை செய்கிற ஆண்களுக்கு எப்பொழுதுமே தெரிவதில்லை தனக்கு வாழ்க்கையில் எது பிடிக்கும் என்றே என்று சொன்னால் நடுவர் அவர்களே, வாழும் போதே தியாகியாக வாழுகிற ஆண்களினுடைய தன்னலமற்ற உழைப்பினால் பையன் வந்து சொல்லுவானே, பொண்ணு வந்து சொல்லுவா, நாளைக்கு ஃபீஸ் கட்டலைன்னா பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு வெளியில நிப்பாட்டிடுவாங்க, காலேஜ்ல பேராசிரியர் வெளியில நிப்பாட்டிடுவாங்க, நான் எப்படிமா போவேன் அப்படின்னு சொல்லும் போது எல்லா அம்மாக்களும் ஆண்டவனை நம்புகிறார்களோ இல்லையோ, கடவுளை நம்புகிறார்களோ இல்லையோ, நம்ம அப்பா இருக்காரு தங்கம், தலையை அடமான வச்சாவது உனக்கு படிக்க வச்சிருவாரு, ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவாருன்னு சொன்னா ஆண்டவன் தராத நம்பிக்கையை ஒரு வீட்டின் அப்பன் தர முடிகிறது என்று சொன்னால் அந்த அப்பன் என்கிற ஆண்மகன் தான் நடுவர் அவர்களே ஒரு குடும்பத்தின் வெற்றிக்கு என்றென்றைக்கும் பெருந்துணையாக இருப்பவர் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன்.
ம்.